பள்ளிகளில் ஊடுருவும் பாசிச சங்கிகளை கட்டுப்படுத்த வலியுறுத்தி பட்டுக்கோட்டையில் பட்டினி போராட்டத்தை நடத்தி வருகிறார் தமிழக மக்கள் புரட்சிக் கழகத்தினுடைய தலைவர் தோழர் அரங்க குணசேகரன் அவர் நம்மோடு. எதற்காக இந்த பட்டினி போராட்டம்?
தமிழகத்தில் அண்மை காலங்களில் கல்வித்துறையில் பற்றி படரும் பாசிச ஆர் எஸ் கும்பலை கண்டித்து தமிழ்நாடு அரசு மிக விரைவாகவும் துரிதமாகவும் தயவு தாட்சணியமின்றி ஆர் எஸ் எஸ் கும்பலையும் ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு துணை போகும் கல்வித்துறை அதிகாரிகளையும் களையெடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலும் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை தனியார் பள்ளி கல்வித்துறை, அரசு பள்ளி கல்வித்துறை என இரண்டாக இருக்கிறது. அதில் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள், இந்திய அரசு பள்ளிகள் என்கிற பல்வேறு உயர்நிலை தனியார் பள்ளிகளில் யோகா பயிற்சி என்கிற வழியாக ஆர் எஸ் எஸ் ஊடுருவல் நடந்து கொண்டிருக்கிறது. மெல்ல மெல்ல தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையிலும் அதிகாரிகளை கைவசப்படுத்தி பரம்பொருள் பவுண்டேஷன் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு என்கிற ஒரு சமூக விரோதியை பள்ளி கல்வியில் நீதி போதனை வகுப்புகள் என்கிற பெயரில் பிற்போக்கான பிறவி ஏற்றத்தாழ்வுகளை, முன்பிறவி கருத்துக்களை நியாயப்படுத்துகிற கல்வியை இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசுக்கென்று சரியான பள்ளி கல்வித்துறை கட்டமைப்பு இருக்கிற போது கிருஷ்ணகிரி மாவட்டம் தனியார் பள்ளியில் இந்த கல்லூரி பள்ளிக்கே தொடர்பில்லாத இரண்டு நபர்கள், சிவராமன் அவருடைய மகன் இரண்டு பேரும் என்சிசி பொது பொறுப்பு அதிகாரியை கையில வைத்துக் கொண்டு ஒரு தனியான முகாம் நடத்தி என்சிசி முகாம் என்கிற பெயரில் மாணவியர்களை அழைத்து கொண்டு போய் மாணவிகளை சீரழித்திருக்கிறார்கள், பாலியல் சீண்டல் செய்து கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள். அது தமிழகத்தில் பெருமளவு தாக்கத்தை ஏற்படுத்தி அவர்கள் இருவரும் இறந்து விட்டார்கள், தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தனியார் பள்ளிகளில் தனிநபர் செல்வாக்கு, ஆர் எஸ் எஸ் பின்புலத்தை கொண்டவர்கள் வேரூன்றி வருகிறார்கள். அதை போல தமிழ்நாடு அரசு மதச்சார்பற்ற அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்ட அரசாக இருப்பதற்கு மாறாக இந்து சமய அறநிலையத்துறை வரவு செலவு கணக்கு பார்ப்பதற்கு இருக்கிறதே தவிர அதுவே ஒரு சமயத்தினுடைய மாநாட்டை நடத்தி யாரையோ திருட்டுப்படுவதற்காக முருகன் மாநாடு என்கிற பெயரில் ஒரு மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தாம்பரம் அருகே மேடவாக்கம் தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களை தலைமை ஆசிரியருடைய காலை கழுவி ஆசிரியர் நாள் கொண்டாடி அங்கே மஞ்சள் தண்ணீரை காலில் ஊற்றி ஆசிரியர் நாளை கொண்டாடி இருக்கிறார்கள். இப்படியான செயல்கள் முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் உடைய செயல்பாடுகளாக இருக்கிறது. தாம்பரத்தில் மூன்று பள்ளிகளில் ஒன்று மெட்ரிகுலேஷன் பள்ளி, இரண்டு அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி. அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் தலா இரண்டாயிரம் பேர் படித்த அந்த பள்ளியை சிறுக சிறுக ஆர் எஸ் எஸ் காரர்கள் கைப்பற்றி அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு போயிருக்கிறார்கள். அதனால் அங்கிருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஆசிரியர்களை பணி நீக்கம் அல்லது சஸ்பெண்ட் செய்துவிட்டு இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் காரன் கட்டுப்பாட்டில் அரசு தொடக்கப்பள்ளி, அரசு மேல்நிலைப்பள்ளி இரண்டு பள்ளிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது எப்படி சாத்தியமாகிறது? இங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் என்ன செய்கிறார்? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி தன்னுடைய கையில இருக்கிற பச்சை கயிறையே அவிழ்க்காமல் பெரியாருக்கு விழா கொண்டாடி கொண்டிருக்கிறார். இப்படி மோசடியாக தமிழக அரசும் இந்திய அரசினுடைய அச்சுறுத்தலுக்கு மிரட்டலுக்கு பயந்து கொண்டு பல்வேறு சமரச சாகச செயல்களை செய்து கொண்டு பள்ளி கல்வியை பாழ்படுத்தி வருகிறார்கள். பச்சை மரத்தில் ஆணி அடித்ததை போல பள்ளி கல்வியில் என்ன பாடம் மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகிறதோ அதுதான் அவனுடைய வாழ்நாளில் இறுதி வரை பசுமையாக நினைவில் நிற்கும். அப்படிப்பட்ட மாணவ பருவத்தில் ஆர் எஸ் எஸ் கருத்துக்களை, முன்பிறவி இப்பிறவி கருத்துக்களை, மறுபிறவி கருத்துக்களை சொல்லி மாணவர்களை மூடர்களாக்குகிற இந்த மோசடியான முறையை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்துத்துவ பாசிச சக்திகள் தமிழ்நாட்டை சூழ்ந்து வருகக்கூடிய அபாயத்தை முளையிலே கிள்ளி எறிய வேண்டும். மத சார்பற்ற நாடு என்கிற அரசமைப்பு சட்டத்தை மீறி பள்ளிகளுக்குள் எப்படி வருகிறார்கள்? தமிழ்நாடு அரசு இல்லந்தோறும் கல்வி என்கிற திட்டத்தையும் ஸ்ரீ பள்ளியையும் ஏற்றுக்கொண்டதனுடைய விளைவு இன்றைக்கு மெல்ல மெல்ல யோகா பயிற்சிகள் மூலமாக தனியார் பள்ளிகளில் தொடங்கிய அந்த ஆர் எஸ் எஸ் ஊடுருவல் அரசு பள்ளிகளில் வந்திருக்கிறது. இத்தகைய போக்கை கண்டித்துத்தான் தமிழக மக்கள் புரட்சிக் கழகம் சார்பில் இன்றைக்கு இந்த அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துகிறோம். தமிழக அரசு இதற்கு முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் இந்த போராட்டம் பல்வேறு மாவட்டங்களிலும் நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.